Pongal பொங்கி வழிய போகுதுங்க. பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal. Welcome to Sarasu Samayal. எல்லாருக்கும் என் இனிய pongal நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருப்பீங்க. நேரத்தில் எங்கள் வீட்லேயுமே இனிமேல் தான் pongal செய்ய போகிறேங்க. pongal அன்னைக்கு காலையில் விடிகாலை சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். சரி, பிரம்ம முகூர்த்தத்துலேயே pongal வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. இப்போ வந்து பொங்கப்பானைக்கு விபூதி குங்குமம்லாம் வச்சாச்சு. பால் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். குளிச்சுட்டு வந்தோடனே அரிசி தண்ணியில் போட்டு கழநீரும் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து அரிசியை வந்து களைஞ்சிட்டு ஊற வச்சுட்டு மறுபடியும் அந்த கழனி ஊற்றி தான் நம்ம pongal செய்ய போகிறோம். அப்புறம் அடுப்பு மேடைக்கெல்லாம் கோலம் போடணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுவேன். இந்த வருஷம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த கோலத்தை போட்டுட்டு நம்ம அடுப்பில் ஏற்றிடலாங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து இந்த மாதிரி அடுப்பு மேடையெல்லாம் தொடச்சி விட்டு பொங்கப்பானை ரெடி பண்ணி, எப்படி இருந்தாலும் லேட் ஆயிருங்க, அஞ்சு மணிக்குள்ளே ஏற்றணும் அப்படின்ட்டு தான் நான் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாசல்லையும் கோலம் போட்டுட்டு இருந்தால் லேட்டாகுங்க. நான் நைட்டே போட்டு வச்சுட்டேன். அந்த கோலத்தையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துட்றேங்க. விக்னேஷ், கோலம் நல்லா இருந்துச்சா பார்த்தீங்களா?
சூப்பராக இருந்துச்சுங்கம்மா.
ம்
அருமையாக இருந்துச்சுங்கம்மா.
இதுலேயே அரிசி மாவு கலந்து வச்சுருக்கேங்க. அதனால் வந்து மாக்கோலம்லாம் போடல. இந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சாச்சு. ரெண்டு பக்கமும் போட்டுறேங்க. இப்போது நான் பொங்க பானையில் அரிசி பாசிப்பருப்பு, அதாவது பச்சரிசியும் பாசிப்பருப்பு தான் ஒன்றா ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி அரிசி கலந்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஊற்றிங்க. அப்போ தான் அரிசி வந்து உள்ளே விழுகாமல் இருக்கும். நம்ம pongal செய்யும்போது அரிசி விழுகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கூடவே நான் கொஞ்சம் பால் விட்டுக்கிறேன். நீங்கள் பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலாகவும் இருக்கலாம், பச்சை பாலாகவும் இருக்கலாம். நம்ம பால் pongal அப்படிங்கிறதுனால நான் பால் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் போல் இதில் சேர்க்குறேங்க. இப்போ ஒரு pongal பானை ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி நான் வந்து ஒன்று உருளி எடுத்திருக்கேன், ஒன்று வந்து இந்த மாதிரி குண்டா எடுத்திருக்கேங்க. ரெண்டுமே வந்து வெங்கலப்பானை தான். இப்போ நமக்கு சர்க்கரை pongal வெண்பொங்கல் வைக்கிறதுக்கு ரெண்டு பொங்கல் பானையுமே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். ஃபஸ்ட்டு சர்க்கரை பொங்கலுக்கு அடுப்பில் ஏற்றிடலாங்க. அடுத்ததாக வெண்பொங்கலுக்கு ஏற்றிடலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாங்க. சூரிய பகவானே நல்லபடியாக பொங்கி வரணும், எல்லா வளமும் எல்லாருக்கும் பெருகணும். இப்போ நமக்கு இந்த pongal அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. pongal பொங்கி வர்றதுக்குள்ளே நம்ம பொங்கலுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணிடலாங்க. தேங்காய் துருவணும், வெல்லம்லாம் ஆல்ரெடி நான் நுணுக்கி வச்சுருக்கேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்க, நம்மளோட வெண்பொங்கல் தான் பொங்கி வருது. இது நம்ம இதில் அரிசி போட்டணும். இந்த மாதிரி மூணு சுற்று சுற்றிட்டு சாமி கும்பிட்டு அரிசி போட்டுக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் இந்த தண்ணியை எடுத்துடணுங்க. ஏன்னா நம்ம போடுற அரிசிக்கு வந்து தண்ணி அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து தண்ணியை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பச்சரிசி சேர்க்கலாங்க.
வெங்கல பானை வெங்கல உருளிலாம் நம்ம வைக்கும்போது டக்குன்னு சீக்கிரமாக பொங்கல் ரெடி ஆயிருங்க. ஏன்னா நல்லா கெட்டியாக இருக்குங்களா, கனமாக இருக்கிறதால பொங்கல் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து அடுப்பு குறைச்சே தான் வச்சுருக்கேங்க. ஒரு மூடி போட்டலாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கேப் விட்ட மாதிரி போட்டுக்குங்க. அப்போ தான் பொங்கி வந்து தண்ணி வெளியில் வராமல் இருக்கும். இப்போ நம்மளோட சக்கரை பொங்கலும் அப்படியே புசு புசு புசுன்னு மேலே வருது பாருங்கள். பொங்கல் பொங்கி வழிய போகுதுங்க. பொங்கி வழிஞ்சிருச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நம்ம குலதெய்வத்தையும் எல்லா தெய்வங்களையும் சூரிய பகவானையும் வேண்டி நம்ம இந்த அரிசியை சேர்த்துட்டு இந்த பொங்க பானையிலையும் கொஞ்சம் தண்ணி எடுத்துறோங்க. அடுப்பை நல்லா குறைச்சிட்டு எடுத்துக்கலாம் பொங்கினதுக்கப்புறம். இப்போ இதுக்கு அரிசி சேர்க்க போகிறேங்க. இப்போ இந்த பொங்கலும் ரெடி ஆகிட்டே இருக்குது. வெண்பொங்கலும் இன்னும் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்ச தண்ணியில் சேர்த்துக்கலாம். இடையில அப்பப்போ நம்ம இதையும் கிளறி விட்டுக்கணுங்க. இப்போ இதுலேயும் அரிசி சேர்த்துடலாங்க. இப்போது பச்சரிசி பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் அரிசி இந்த மாதிரி கொதி பிடிச்சி வெந்துட்டுருக்குங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படியே ஓப்பன் பண்ணியே தான் வேக வைக்க போகிறேன். ஏன்னா இப்போ மூடி போட்டால் அப்படியே பொங்கி பொங்கி வழியும். கொஞ்சம் வேகட்டுங்க பார்க்கலாம். இதுக்கிடையில் இந்த பொங்கல் பாருங்கள், கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா குழைய வெந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டுட்டு இந்த பொங்கல் இறக்கிடலாங்க. பாருங்கள், நம்மளோட வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ கொஞ்ச நேரம் வந்ததுக்கப்புறம் மூடி போட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணுங்க, கொஞ்சம் விதையாக இருக்குது. அடுப்பை குறைச்சே தான் வச்சுருக்கேங்க. இப்போ மூடி போட்டுறேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொங்கல் ரெடியாக இருக்குல்ல, நான் போய் ஒரு சின்னதாக ஒரு மேக்கப் போட்டு வந்துட்டேங்க. விசே வீட்டில் விசேஷ நாட்கள், வெளியில் விசேஷத்துக்கு போகும்போது பெண்கள் வந்து மங்களகரமாக இருக்கணுங்க. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் இந்த நகையெல்லாம் போட்டுக்கிறதுமே பிடிக்கும். அதனால் குட்டியாக ஒரு செயின் போட்டுட்டு தலைவாரிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம பொங்கலும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் குழையணுங்க. இப்போ நம்ம பாலும் தண்ணியும் கலந்த கலவை வந்து பொங்கல் பொங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சில்லைங்களா, இவ்வளோ இருக்குது. இதை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம வீட்டில் வந்து வெண்பொங்கல் செஞ்சால் வெண்பொங்கலுக்கு விட்டுக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் செடி ஏதாவது இருந்துச்சுன்னா ஆறினதுக்கப்புறமா நீங்கள் செடியில் ஊற்றி விட்டலாம். இல்லை மத்தியானம் வந்து நீங்கள் கறிகாய் கூட்டெல்லாம் செய்கிறதா இருந்தால் கூட இதை விட்டு செஞ்சுக்கலாங்க. கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிடாமல் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுட்டேன். நல்லா குழஞ்சி வெந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் சேர்த்துடலாம். இப்போ நான் ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை பங்கு வெல்லம் சேர்க்குறேங்க. நீங்கள் இன்னும் தூக்கலாம் வேணும்னா நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ வெல்லம் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த உருளைக்கு முக்காப்படி இன்னைக்கு போட்டேங்க. அதுக்கு மேலே போட்டாலும் வேகிறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் இல்லை, சக்கரை பொங்கலுக்கெலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டாதாங்க நல்லாயிருக்கும். இப்போது வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம முந்திரி திராட்சை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த நெய்லேயே நம்ம கொஞ்சம் தேங்காய் வறுத்து சேர்த்துக்கலாங்க. தேங்காயை நம்ம வறுத்து சேர்த்துட்டோம் அப்படின்னா சாயங்காலம் வரைக்கும் மறுநாள் இருந்தாலுமே வந்து அந்த பொங்கல் கெடவே கெடாதுங்க. இப்போ நம்ம ஏலக்காய் தூளும் சேர்த்துடலாங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காயும் இந்த அளவுக்கு வறுத்துட்டேங்க. இப்போ தேங்காய் துருவலையும் சேர்த்துறேன். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இறக்கி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்துடும். எல்லாம் பண்ணும்போது அடுப்பை மட்டும் நம்ம நல்லா குறைச்சி வச்சுக்கணும். எல்லாமும் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. அந்த நெய் மணத்தோட பொங்கல் அப்படியே மணந்து வரணுங்க. அதுக்காக தான் நெய் மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் விடுறேன். அப்புறம் தேங்காய் துருவல் உங்களோட ஆப்ஷன் தாங்க, விருப்பப்பட்டால் போடலாம். நான் எப்பயுமே சேர்ப்பேங்க தேங்காய் துருவல். பாசிப்பருப்பு இல்லாமலும் செய்யலாம், அது நம்ம விருப்பம் தாங்க. பொங்கல் அப்படின்னாலே அந்த பச்சரிசி பாசிப்பருப்பு பாரம்பரியமான முறையில் செய்கிறது தான் வழக்கம் இல்லைங்களா? அதனால் நான் வந்து இதெல்லாம் போட்டு தான் செய்வேன். இப்போ நம்மளோட பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சக்கரை பொங்கல், வெண் பொங்கல் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மஞ்சள் கொத்து கட்டிடலாம். ஒரு சிலர் வந்து பொங்கல் அடுப்பில் ஏற்றும் போதே மஞ்சள் கொத்து கட்டி தான் ஏற்றுவாங்க. நான் வந்து எப்பயுமே பொங்கல் வச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் மஞ்சள் கொத்து கட்டுவேன். பாருங்க, மஞ்சள் கிழங்கு எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்களேன் மஞ்சள் கொத்துல. இது எங்க பொண்ணோட ஃப்ரெண்டு சரண்யா வீட்டுல இருந்து வருஷ வருஷம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. Thank you Saranya. மஞ்சள் கொத்து கரும்பு ரெண்டுமே அவங்க வீட்டுல இருந்து தாங்க எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ரொம்ப பெரிய மஞ்சள் கொத்தா இருந்துச்சுங்க. நான் கொஞ்சம் இலையெல்லாமே கொஞ்சம் எடுத்துட்டு தான் நான் கட்டுறேன். இந்த மஞ்சள் கொத்துல கூட நம்மெல்லாம் வந்து எப்படியெல்லாம் அன்பை பரிமாறிக்கிறோம் பாருங்களேன். இப்போ போய் சாமி கும்பிட வேண்டியதுதான். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி நான் சாமி கும்பிட்றதுக்கு பூவெல்லாம் எல்லாமே எடுத்து வைக்கணும். இனிமேல் தான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து இதை எடுத்துட்டு போக போகிறேங்க. அதுக்குள்ளே என்னுடைய கோலத்தை பார்த்துட்டு வந்துடலாங்க. நான் முந்தின நாள் நைட்டே வந்து ஒரு கலர் கோலம் போட்டிருக்கேன், வாங்க பார்க்கலாம். கோலம் நான் எப்பயுமே பொங்கலுக்கு முதல் நாளே போட்டுருவேங்க. காப்பு கட்ட அன்னைக்கு நைட்டே போட்டுருவேன். அந்த மாதிரி தான் இந்த வருஷமே நான் போட்டேன். பாருங்க, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஒரு ரங்கோலி தான் போட்டேன். எப்பயும் போடுற ஆஸ் யூஸ்வல் ரங்கோலி தாங்க. பக்கத்தில் ரெண்டு பக்கமும் அதே மாதிரி நான் வந்து கரும்பு கொடுத்துட்டேன்.
இது நம்ம டிசைனை வரைஞ்சிட்டு கலர் கொடுத்துட்டு மறுபடியும் அவுட்லைன் கொடுத்தாதாங்க இந்த கோலம்லாம் வந்து ஒரு நல்ல ஃபினிஷ் கிடைக்கும். என்னங்க கோலம் நல்லா இருக்கா? எங்கள் மாடி வீட்டில் அவங்களுமே வந்து ஒரு கலர் கோலம் போட்டிருக்காங்க பாருங்க. பாருங்க, எங்கள் சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் எங்கள் லதா வந்து இந்த மாதிரி கோலம் போட்டாங்க. நான் வந்து ஒரு டிசைன் மட்டும் அவுட்லைன் வரைஞ்சு கொடுத்துட்டேன். அவங்களே அதுக்கப்புறம் வந்து கலர் ஃபுல்லாக கொடுத்து மறுபடியும் அவுட்லைன் கொடுத்துக்கிட்டாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இறக்கி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்துலேயே வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டிப்பட்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே கெட்டிப்பட்டுருங்க. இப்போ நம்மளோட சர்க்கரை pongal ரெடிங்க. சாமி கும்பிட வேண்டியதான். இப்போ சாமி கும்பிட்றதுக்கு கரும்பு, மஞ்சள் கொத்து, வெத்தலைப்பாக்கு, தேங்காய் பழம் எல்லாமே எங்கள் வீட்டில் அவர் எடுத்து வச்சுட்டு இருக்காருங்க. நான் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு இருக்கேன். மஞ்சள் பிள்ளையார், சாணி பிள்ளையார் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபடுறது வழக்கம் இல்லைங்களா? சாணி கிடைக்காது, அதனால நான் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறேங்க. மஞ்சள் பிள்ளையாரில் வந்து அருகம்புல் குத்தி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் பூளை பூ காப்பு கட்டுறது இருக்கும் இல்லைங்களா, அந்த பூளை கூட ஒன்று எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா பூ வச்சுக்கலாம். இந்த பிள்ளையாருக்கு வந்து நம்ம குங்குமம் வச்சுக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ எங்கள் பொண்ணு வந்துட்டு இருக்காங்க. அவங்க இங்கே சாமி கும்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு அரவக்குறிச்சிக்கு போக போகிறாங்க. அங்கே சாமி கும்பிட போக போகிறாங்க. அதனால கொஞ்சம் காலையில் சீக்கிரமாக ரெடி பண்ணி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே pongal பண்டிகையப்போ இந்த மாதிரி ஹாலில் தாங்க வச்சு கும்பிடுவோம். அப்போ தான் கரும்பு எல்லாமே வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் வழக்கம் போல் நீர் வளாவி தீபாராதனையெல்லாம் காட்டி தேங்காய் எல்லாம் உடச்சி வச்சு இப்போ நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்றோங்க. அது குடும்பத்தோடு எல்லோரும் சாமி கும்பிடும்போது ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் எங்கள் குட்டிமா வந்தோடனே வீடு வீட்டில் வந்து கொஞ்சம் களை கட்டிடுச்சு. எங்கள் ஆதிரா பாப்பா நான் தான் காட்டுவேன், நான் தான் தீபாராதனை காட்டுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீ சாமி இடத்துக்கு காட்டிக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் எங்கள் வீட்டில் அவர் தான் இப்போ தீபாராதனை காட்டுறாங்க. தீபாராதனை காட்டிட்டு அப்புறம் அதை நிலவு காலுக்கு எல்லா பக்கமுமே கொண்டு போய் காட்டிட்டு சாமி இடத்துல காட்டிட்டு அப்புறமா தான் எல்லாருமா இந்த மாதிரி தீபாராதனை எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி சாமி கும்பிட்ட உடனே அவங்க வந்து பொங்கலும் கொஞ்சம் வடையும் செஞ்சுருந்தேங்க. எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை ஆதிராச்செல்லாம் எல்லாருமா கொஞ்சம் வடை பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு எங்கள் குட்டிமா இப்போ எங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ எல்லாருமா கிளம்பிட்டாங்க.
பாய் லதாக்கா.
விக்னேஷ்க்கு சொல்ல மறந்துட்டு மறுபடியும் போயிட்டு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ நான் காலையில் டிஃபன் செஞ்சு அம்மாவுக்கு கொடுத்து, எங்கள் வீட்டில் அவருக்கு கொடுத்து, எங்கள் வீட்டில் லதா லதா பொண்ணு சரண்யா எல்லாருக்கும் கொடுத்துட்டு இப்போ நானும் விக்னேஷும் சாப்பிட உட்காந்துட்டேன். விக்னேஷ்க்கும் டிஃபன் ரெடியாக இருக்குங்க. இப்போ எனக்கும் வெண்பொங்கல், சக்கரை pongal, போண்டா, வாழைப்பழம் ரெடியாக இருக்குங்க. இதுதான் எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. நான் இன்றைக்கி வந்து சட்னி சாம்பாரோட இந்த pongal, இனிப்பு pongal எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூவாக வேலை பார்த்தா தான் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே முடியுங்க. அதனால் வந்து அப்படியே மத்தியானம் சமையலே ஆரம்பிக்க போகிறேன். நான் சாப்பிட்டு வந்துடுறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.
சக்கரை pongal இனிப்பு எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குங்க, அருமையாக வந்துருக்குங்க. இந்த மாதிரி தாங்க நாங்கள் சக்கரை pongal வெண்பொங்கல் எல்லாம் வச்சு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு மஞ்சள் கொத்து, கரும்பு, தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, பூ, விபூதி, குங்குமம் இதெல்லாம் வச்சு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அப்புறம் எங்கள் பொண்ணு வீடும் இப்போ pongal சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. pongal வடை சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி பொங்கலுக்கு நாங்கள் எல்லாருமா சாமி கும்பிட்டோங்க. நீங்களும் எல்லாரும் சந்தோஷமாக சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. எங்கள் குடும்பத்தில் எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமாக நாங்கள் சாமி கும்பிட்டதை உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடிருப்பீங்க. எங்கள் வீட்டு pongal விழா உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.